சென்னை சாலிகிராமத்தில் உள்ள பிரசாந்த் லேபிள் சைலண்ட் திரைப்படத்தின் இசை வெளியீட்டு விழா நடைபெற்றது. த்ரில்லர் டிராமாவாக உருவாகியுள்ள இந்த படத்தை இயக்குநர் கணேஷா பாண்டி இயக்கியுள்ளார். இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக இயக்குநர் சீனு ராமசாமி, தயாரிப்பாளர் சுரேக் காமாட்சி ஆகியோர் கலந்து கொண்டு ஒரு திரைப்படத்திற்கு விமர்சனம் எவ்வளவு முக்கியம் என்பது குறித்து பேசினர்.
சிறு படங்களுக்கு கைப்பிடிச்சு மக்களுக்கு அடையாளம் காட்டினதுன்றது பத்திரிகையாளர்கள் தான், விமர்சனங்கள் தான். அப்போ சிறு படங்களுக்கு இன்றைக்கு தேவை வந்து ஆரோக்கியமான விமர்சனங்களும் வழிகாட்டுறதும் தான்ன்றது என்னுடைய ஆள் தாழ் தாழ்மையான கருத்து. ஏன்னா இப்போ சமீபத்தில் வந்து பராரின்னு ஒரு படம், புதுமுகங்கள் நடித்த பராரின்னு ஒரு படம், ரொம்ப ஒரு சென்சிட்டிவான ஒரு இஷ்யூவை வச்சு நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த வாசலில் வச்சு அந்த ஆடியன்ஸ் ரிவ்யூ கேட்பீங்க இல்லையா, அந்த மாதிரி ரிவ்யூஸ்லாம் நிறைய வராதனால
எப்படியாச்சும் ஒரு தொழில் தொடங்கணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களா? உங்களுக்கு உதவ நாங்க இருக்கோம். ஃப்ரீடம் ஆப்பை இப்பவே டவுன்லோட் பண்ணுங்க.
அந்த படம் தேட்டருக்கு வந்திருக்கானே தெரியாமல் போயிடுச்சு. சில கட்டுப்பாடுகளோட தயவு செய்து தேட்டர் வாசலில் ரிவ்யூ பண்ணுவதற்கு அனுமதிங்க.
அது விமர்சனங்களை பொறுத்த வரைக்கும் நான் எப்படி பார்க்குறேன்னா, நீங்கள் நீங்கள் இல்லைன்னா இன்றைக்கி இந்த சின்ன படங்களே கிடையாது. சின்ன படங்களுக்கு வந்து இப்போ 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 நம்ம சொல்கிறது மாதிரி ஒரு நாலு நாளைக்கு அப்புறம் நீங்கள் விமர்சனம் பண்ணுங்க அப்படின்லாம் சொல்கிறதெல்லாம் யதார்த்தமே கிடையாது. இன்றைக்கி ஒரு நாள் கூத்து தான். காலையில் பதினோரு மணிக்கு ஷோ வந்து ரன் ஆச்சுன்னா அந்த ஷோவுக்கு ஆள் வரலைன்னா அடுத்த show two two thirty show வந்து இருக்காது, அந்த படம் தூக்கிடுவாங்க. ஸோ இப்போ ஒரே நாளில் விட்டில் பூச்சி மாதிரி அன்னைக்கு முடிஞ்சு போச்சு, சோலி முடிஞ்சு போச்சு, அதுக்கான வேல்யூவே இருக்காது. அப்போ நம்ம வந்து விமர்ச நம்ம என்ன ஏதாவது ஒரு வந்து ஒரு நாய்ஸ் கிரியேட் பண்ண வேண்டியது இருக்குது. நல்லா இருக்குன்னு சொன்ன படங்களும் சில படங்கள் ஓடாமல் இருந்திருக்கு, நல்லா இல்லைன்னு சொன்ன படங்களும் ஓடி இருக்கு. இப்போ ராட்சசன்லாம் நீங்கள் வந்து நல்லா இல்லைன்னு நிறைய பேர் போட்டிருந்தாங்க, ஆனால் அந்த படம் ஓடிச்சு. சமீபத்தில் வந்த ஒரு படம் கூட டிமாண்டி காலனி நிறைய பேர் நல்லா இல்லைன்னு எழுதியிருந்தாங்க, ஆனால் அந்த படம் கலெக்ஷன் நல்ல கலெக்ஷன். ஸோ அப்போ நம்ம வந்து எல்லாரோட பார்வையும் ஒரே மாதிரி இருக்காது. நம்ம பார்க்குறது தான் சரியான பார்வைன்னு சொல்ல முடியாது. நான் ரசிக்கிற படம் வந்து எல்லாரும் ரசிக்கணுன்றத அவங்கவுங்க மனநிலையை பொறுத்து தான் ஒரு படம் பார்க்குறது.